அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துகள். நமக்கு அவ்வப்போது திருவிழாக்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அந்த திருவிழாக்களின் போது நாம் பிறருக்கு வாழ்த்தினை தெரிவிக்கின்றோம். அப்படி தெரிவிக்கும் பொழுது பலரும் வாழ்த்துகள் என்றும் வாழ்த்துக்கள் என்றும் இருவிதமாக எழுதி வருவதை காண்கின்றோம். இனி இவற்றுள் எது சரியானது என்பதை குறித்த தெளிவான விளக்கத்தினை காண்போம். இந்த கல் என்ற சொல்லானது இருவேறு விதங்களில் நமக்கு பயன்படுகின்றது. ஒன்று பன்மை விகுதியாகவும் மற்றொன்று பெயர் சொல்லாகவும் நம்மிடையே வழங்கி வருகின்றது. இனி பன்மை விகுதியாக வழங்கும் பொழுது எப்படி நாம் அவற்றை பயன்படுத்த வேண்டும், பெயர் சொல்லாக வழங்கும் பொழுது அவற்றை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்து காண்போம். கல் என்பது பன்மை விகுதியாக வழங்கும் பொழுது எந்த வகையான மாற்றங்களுக்கு உட்படும் என்பது குறித்து காண்போம். தொல்காப்பியர் காலத்தில் அக்ரிணை பெயர்களுக்கு மட்டுமே பன்மையை உணர்த்த கல் விகுதியானது பயன்படுத்தப்பட்டுள்ளது. உதாரணமாக கொடி கூட்டல் கல் கொடிகள், புலி கூட்டல் கல் புலிகள் என இயல்பாக இங்கு கல் என்ற விகுதியானது புணர்ந்துள்ளதை காண முடிகின்றது. பிற்காலத்தில் உயர்திணை பெயர்களோடும் மகன் கூட்டல் கல் மகன்கள், மகள் கூட்டல் கல் மகள்கள் என்று பயன்படுத்த தொடங்கிவிட்டனர். அடுத்து விகுதி மேல் விகுதியாகவும் இந்த கல் என்ற விகுதியினை பயன்படுத்த தொடங்கிவிட்டனர். அதாவது அமைச்சர் கூட்டல் கல் அமைச்சர்கள் என்றும், வீரர் கூட்டல் கல் வீரர்கள் என்றும் பயன்படுத்த தொடங்கிவிட்டனர். இந்த தொடரை நாம் பார்த்தோம் என்றால் அமைச்சர் என்ற சொல்லில் உள்ள அர் என்பதே பன்மையைத்தான் குறிக்கும். அமைச்சர் வந்தனர் என்று சொன்னாலும் சரிதான். பிற்காலத்தில் இந்த கல் என்ற விகுதியை நாம் பயன்படுத்த தொடங்கியதனால் தற்போது நாம் அமைச்சர்கள், வீரர்கள் என்று எழுதி வருகின்றோம், என்று பயன்படுத்தியும் வருகின்றோம். இந்த கல் என்ற விகுதியை இங்கு பயன்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. கல் என்ற விகுதி சொற்களோடு சேர்ந்து வரும் பொழுது ஒற்றானது மிகுகின்றதா இல்லையா என்பது குறித்து இனி காண்போம். ஐகாரத்தை இறுதியாக உடைய ஓரெழுத்து ஒரு மொழி சொற்களுக்கு பின் கல் என்ற விகுதியானது சேர்ந்து வழங்குகின்றது. அந்த அடிப்படையில் கை கூட்டல் கல் கைகள் என்று இயல்பாக வலி மிகாமல் உணர்கின்றது. அதே போல பை கூட்டல் கல் பைகள், இங்கேயும் வலியானது மிகுவதில்லை.
அதுவே பிற ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் கல் விகுதி சேரும் பொழுது அங்கே வலியானது மிகுகின்றது. ஆ கூட்டல் கல் ஆக்கல் என்றும், ஈ கூட்டல் கல் ஈக்கள் என்றும் வலி மிகுந்தே புணர்கின்றது. குறிலும் நெடிலும் இணைந்து வருகின்ற நிறையசை சொற்களின் பின் கல் விகுதி வந்து சேரும் பொழுது விழா கூட்டல் கல் விழாக்கள் என்றும், வினா கூட்டல் கல் வினாக்கள் என்றும் ஒற்றானது வலியானது மிகுந்தே வருகின்றது. இரண்டு குறில் எழுத்துகள் சேர்ந்து வருகின்ற நிறையசை சொற்களின் பின்னும் கல் விகுதியானது சேரும்போது தெரு கூட்டல் கல் தெருக்கள், குழு கூட்டல் கல் குழுக்கள் என ஒற்றானது மிகுந்தே வருகின்றது. இனி குற்றியலுகரங்களுக்கு பின் கல்லென்ற விகுதியானது சேரும் பொழுது எவ்வகையில் புணர்ந்து வருகின்றது என்பது குறித்து காண்போம். நெடில் தொடர் குற்றியலுகரம் வீடு கூட்டல் கல் வீடுகள். உயிர் தொடர் குற்றியலுகரத்தில் முரசு கூட்டல் கல் முரசுகள். இடைத்தொடர் குற்றியலுகரத்தில் மார்பு கூட்டல் கல் மார்புகள். ஆய்தத் தொடர் குற்றியலுகரத்தில் எஃகு கூட்டல் கல் எஃகுகள். மென்தொடர் குற்றியலுகரத்தில் கூண்டு கூட்டல் கல் கூண்டுகள். வன்தொடர் குற்றியலுகரத்தில் வாழ்த்து கூட்டல் கல் வாழ்த்துகள் என்று இந்த குற்றியலுகரங்களுக்கு பின் கல்லென்ற விகுதியானது சேரும் பொழுது வலியானது மிகாமல், அதாவது ஒற்றானது மிகாமல் இயல்பாகவே புணர்ந்துள்ளதை காண முடிகின்றது. வாழ்த்து என்ற வன்தொடர் குற்றியலுகர சொல்லுக்கு பின்பு காசா தாப்பாவில் சொற்கள் வந்தால் ஒற்று மிகும் என்பது மரபு. ஆனால் கல் என்ற விகுதியானது வாழ்த்து கூட்டல் கல் என வந்து வாழ்த்துகள் என்று வலி மிகாமல் இயல்பாகவே வந்தது. அதே போல நாம் வாழ்த்துகிறார் என்றும் கூறுகின்றோம். அப்படி கூறும் பொழுது வாழ்த்து கூட்டல் கிரு கூட்டல் ஆர் என்று அந்த சொல்லானது புணர்ந்து வழங்குகின்றது. இங்கே வாழ்த்து என்ற சொல்லுக்கு பின்பு கிரு என்ற நிகழ்கால இடைநிலையோ அல்லது கின்று என்ற நிகழ்கால இடைநிலையோ நாம் பயன்படுத்தி எழுதும் பொழுது வாழ்த்துகிறார் என்றும் வாழ்த்துகின்றார் என்றும் இயல்பாகவே எழுதுகின்றோம். அங்கே வாழ்த்துக்கிறார் வாழ்த்துக்கின்றார் என்று ஒற்றினை மிகுத்து எழுதுவது இல்லை. அதே போலதான் வாழ்த்து என்ற சொல்லுக்கு பின்பு கல் என்ற விகுதி சேரும் பொழுது வாழ்த்துகள் என்று இயல்பாக எழுதுவதே சரியானதாக இருக்கும்.
இதுவரை கல் என்ற சொல்லானது விகுதியாக ஒரு சொல்லோடு புணர்ந்தால் எவ்வாறு புணரும் என்று பார்த்தோம். இனி அதே சொல்லானது பெயர் சொல்லாகவும் வழங்கி வரும் என்று நாம் முன்பே கண்டோம். அந்த பெயர் சொல்லுக்கு, கல் என்ற பெயர் சொல்லுக்கு பல்வேறு பொருள்கள் உள்ளன. எல்லோருக்கும் தெரிந்த அறிந்த ஒரு பொருளாக மது வகை என்று அனைவருக்கும் தெரியும். அந்த அடிப்படையில் வாழ்த்து கூட்டல் கல், இங்கே வாழ்த்து என்பது ஒரு பெயர் சொல். கல் என்பதை ஒரு பெயர் சொல்லாக நாம் இணைத்து வழங்கினால் கட்டாயம் இங்கு வாழ்த்துக்கள் என்று ஒற்று மிகும். அப்படி வாழ்த்துக்கள் என்று நாம் இங்கு எழுதுகிறோம் என்று சொன்னால் இது வாழ்த்து ஆகிய கல், வாழ்த்து என்கின்ற ஒரு வகை கல் என பொருள்பட்டு விடும். ஆக நாம் ஒருவரை வாழ்த்துகின்றோம் என்பது மாறி ஒரு வகை வாழ்த்து ஆகிய கல்லினை குறித்து நாம் பேசுகின்றோம் என பொருளே மாறிவிடும். எப்படி மது போதையால் ஒருவரின் பெயரானது கெட்டுவிடுமோ அதே போல இந்த கல் என்ற சொல்லானது இணைந்து வரக்கூடிய புணர்ச்சியிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நமக்கு விபரீதம் கூட வந்து சேரலாம். இந்த தொடரை பாருங்கள். இங்கு பனை மரங்கள் விற்பனைக்கு கிடைக்கும். இங்கே பனைமரம் கூட்டல் கல் என சேர்ந்து பனை மரங்கள் என இந்த சொல்லானது புணர்ந்து இருக்கின்றது. இங்கே கல் என்பது பன்மையை குறிக்கக்கூடிய ஒரு விகுதியாக வந்து இருப்பதனால் நாம் இங்கு பனை மரங்கள் என புணர்ந்து எழுதியுள்ளோம். அதுவே நாம் பனை மரங்களைத்தான் விற்பனை செய்கின்றோம். ஆனால் எழுதும் பொழுது இது போல பனை மரக்கல் விற்பனைக்கு கிடைக்கும் என்று எழுதிவிட்டோம் என்று சொன்னால் காவலர்கள் வந்து நம்மை கைது செய்யக்கூடிய நிலைக்கு கூட நாம் ஆளாக நேரிடும். ஆகையால் இந்த கல் என்ற விகுதியினை எவ்விடத்தில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இனி கல் என்பதை எந்த இடத்தில் எவ்விதம் பயன்படுத்த வேண்டுமோ அவ்விதம் பயன்படுத்தி எளிதாக தவறின்றி எழுத என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.